தமிழ்நாட்டில் நம்ம ஆட்சிக்கு தொந்தரவு கொடுக்க ஆளுநரை வச்சு மிரட்டி பார்க்கிறாங்க. ஆளுநர் இந்த நிகழ்ச்சிக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி நம்முடைய அமைச்சர் பொன்முடிக்கு பதவி பிரமாணத்தை எடுத்து வச்சு தான் நான் வந்திருக்கிறேன். யாரு? ஆளுநர். அவராக பண்ணாரா? முடியாதுன்றாரு. நாங்கள் விடுவோமா? திமுக காரங்க நாங்க நீதிமன்றத்துக்கு போனோம். உச்ச நீதிமன்றத்தில் என்ன நேற்றைக்கு நீதிமன்றத்தில் வாதம் நடந்துச்சு. எப்படிப்பட்ட கண்டனத்தை ஆளுநருக்கு தெரிவிச்சிருக்கிறாரே தலைமை நீதிபதி. அதற்கு பிறகு இன்றைக்கு மூணு மணிக்கு அழைப்பு வந்துச்சு. அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு நாங்கள் நேரடியாக சென்று ராஜ்பவனில் போய் பதவி பிரமாணத்தை எடுத்துட்டு ஒரு மரியாதைக்கு ஆளுநருக்கு பொக்கே ஒன்று கொடுத்துட்டு புறப்புறப்ப சொன்னேன், இன்னைக்கு தான் நான் தேர்தல் வேலையை தொடங்குறேன், தேர்தல் பிரச்சாரத்துக்கு முத முதலாக ராஜ்பவன்ல இருந்து தொடங்குறேன்னு சொன்னேன். அவர் ஒன்று சொன்னார், பெஸ்ட் ஆஃப் லக் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். ராஜ்பவன்ல இருந்து தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பயணம் குடியரசுத் தலைவர் மாளிகை வரைக்கும் போக போகுது என்பதற்கு இது ஒரு அடையாளம். மக்களுக்கான சட்டங்களை நாம் நிறைவேற்றினா அதுக்கு ஒப்புதல் தராமல் நிறுத்துறாரு. நாம ஒவ்வொரு முறையும் உயர் நீதிமன்றத்துக்கு போகணும். நேற்றும் இன்றைக்கு மாதிரி வரலாற்றில் வேற எந்த ஆளுநரையாவது நீதிமன்றம் இப்படி கடுமையான கேள்விகள் கேட்டிருக்கா? அப்படிப்பட்ட கேள்விகள் நேற்றைக்கு கேட்கப்பட்டிருக்கு. மக்களை எதிர்கொள்ள பயப்படக்கூடிய பாஜக அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை போன்ற புலனாய்வு அமைப்புகள் மூலமாகவும் ஆளுநர் மூலமாகவும் எதிர்கொள்கிறது கோழைத்தனம், பேடித்தனம். உங்களுடைய இந்த மிரட்டல் ஊரட்டல் அரசியல் அத்தனையும் மக்கள் கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. இது இந்தியா கூட்டணிக்கும் பாஜகவுக்குமான யுத்தம் அல்ல, இது இந்திய நாட்டு மக்களுக்கும் பாசிச பாஜகவுக்குமான யுத்தம் என்று மறந்துடாதீங்க. இந்த யுத்தத்துல மக்கள் தான் வெற்றி பெறுவாங்க. பாசிச பாஜக வேரோடும் வேரடி மண்ணோடு வீழ்த்தப்படும். தமிழ்நாட்டில் சொல்றதுக்குன்னு எதுவுமே இல்லாத ஆட்சியை நடத்தினவர் தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
அவரால் சாதனைகளை சொல்ல முடியல. மேடைக்கு மேடை என்ன சொல்றாரு? பத்தாண்டு நான் ஊழலற்ற அரசாங்கத்தை நடத்துறேன்னு சொல்றாரு. பாஜக ஆட்சியில் நடந்த ஊழல்களை பத்தி நாம மட்டுமல்ல, நாடு முழுக்க கேள்வி கேட்டாலும் அவரால் பதில் சொல்ல முடியல. இந்த பத்தாண்டு ஆட்சியில ஊழல்கள் ஒன்றா ரெண்டா நான் எடுத்து சொல்ல, அதுக்கு இமாலய எடுத்து காட்டுதான் இந்திய ஜனநாயகத்துக்கு அழிக்க முடியாத அவமானத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தேர்தல் பத்திர ஊழல். கடந்த ஐந்து ஆண்டுகள்ல இடி, ஐடி, சிபிஐ இப்படிப்பட்ட ஒன்றிய அரசோட அமைப்புகளோட பாஜகவோட கைப்பாவையா பயன்படுத்தி அவங்களை ரைடுக்கு அனுப்புறது, அப்புறம் பாஜகவுக்கு நிதியா தேர்தல் பத்திரங்களை வாங்குறதுன்னு எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் பண்ணியிருக்காங்க. வரலாற்றிலே இப்படி வசூல் நடந்ததில்லை. அது மட்டுமல்ல, சிஏஜி அறிக்கை வந்துச்சு, பாரத் மாலா திட்ட ஊழல், துவாரகா விரைவு பாதை கட்டுமான திட்ட ஊழல், சுங்கச்சாவடி கட்டண ஊழல், ஆயுஷ்மான் பாரத் திட்ட ஊழல், ஓய்வூதிய திட்ட ஊழல், எச் ஏ எல் விமான வடிவமைப்பு திட்ட ஊழல், ஏழு லட்சம் கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருக்கிறதாக சிஏஜி அறிக்கை வெளியிட்டுச்சு. அந்த அறிக்கை மேல தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒன்றிய அரசு அது பற்றி வாய் திறக்கல. தேர்தல் பத்திரம் மாதிரியே இன்னொரு நிதியும் வசூல் பண்ணியிருக்காங்க. அதுவும் பிஎம் கேர்ஸ் ஃபண்ட்ஸ் பேர்னு அதுக்கு பேர் வச்சாங்க. அப்படி ஒரு பேரை வச்சு அதை வசூல் பண்ணியிருக்காங்க. அது பத்தின அத்தனை ரகசியங்களும் ஜூன் மாசம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் அம்பலமாக போகிறது. அதே மாதிரி ரஃபேல் ஊழல், அதனுடைய ரகசியமும் நிச்சயமாக வெளியே வரும். இப்படிப்பட்ட ஊழல் ஆட்சியை நடத்தின பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஊழலை பத்தி பேசலாமா? பாஜக ஊழல்களை மறைக்க நேற்று இரவு டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செஞ்சிருக்கிறாங்க. என்ன காரணம்? பாஜகவோட தோல்வி பயம் தான் ஒரே காரணம்.
டெல்லி துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியாவை கைது செஞ்சு பதிமூணு மாசங்களாக சிறையில் இருக்கிறார். போன மாசம் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அப்பட்டமான பழிவாங்க நடவடிக்கை இல்லையா இது? தனக்கு எதிராக இந்தியான்ற வலிமையான கூட்டணியை எதிர்கட்சிகள் அமைச்சிட்டாங்கல்ல, மக்கள் பாஜகவுக்கு எதிராக ஒன்று திரள திரள ஆரம்பிச்சுட்டாங்களே என்கிற அந்த பயத்துல தவறுகளுக்கு மேல் தவறுகளை செஞ்சுட்டு வருது பாஜக தலைமை. ஒரு ரூபாய் வசூல் செஞ்சுட்டு இருபத்தி ஒன்பது பைசா மட்டும் திருப்பி தர்றது நியாயமா, முறையா, தர்மமா அப்படின்னு கேட்கிறோம். இதை கேட்டா சில நாட்களுக்கு முன்னாடி ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஆணவ ஆணவமா சொல்றாரு, என்ன தெரியுமா? மக்களுக்கு நிவாரணம் வழங்குறது பிச்சையாம். எவ்வளவு ஆணவமா, எவ்வளவு வாய் கொழுப்பு. மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களே, உங்கள் அரசியலுக்காக தமிழ்நாட்டு மக்களை நீங்க கொச்சைப்படுத்துவீங்களா? பாதிக்கப்பட்ட மக்களை அவமானப்படுத்துவீங்களா? மக்களுக்கு கொடுக்கிறது எதுவுமே பிச்சை அல்ல, அது அவங்களுடைய உரிமை. மக்கள் பாதிக்கப்படுறப்போ அவங்க உதவி செய்ய வேண்டியது அரசியல் இருக்கக்கூடிய நம்முடைய கடமை. அந்த கடமையைத்தான் திமுக அரசு சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கு. கார்பரேட் கம்பெனிகளுக்கு பல்லாயிரம் கோடி தள்ளுபடி செய்யறீங்களே, தொழிலதிபர் கூட்டத்தில் போய் இப்படி பேசுவீங்களா? ஏழைகள்னா அவ்வளவு இலக்காரமா? ஒரு ரூபாய்க்கு பொருள் வாங்கினா கூட வரி கட்டுறாங்களே மக்கள். அவங்க பாதிக்கப்படும் போது அரசாங்கம் உதவணும் தானே எதிர்பார்க்கிறது. அது தவறா? மக்களுக்கு உதவ முடியலன்னா எதுக்கு நிதியமைச்சர் பதவி? பாஜகவில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் சொல்றேன், உங்களுடைய இந்த ஆணவம் தான் பாஜகவை வீழ்த்த போகுது. இப்படிப்பட்ட எதிர்கட்சியார சர்வாதிகார பாஜகவை தமிழ்நாட்டில் இருக்க பழனிசாமி கண்டிக்கிறாரா? நம்மள மாதிரி விமர்சனம் செய்கிறாரா? எங்காவது கண்டிச்சு அறிக்கை விடுறாரா? குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு ஆதரவாக வாக்களிச்சிட்டு சிறுபான்மையினர் நலன் பத்தி இப்ப பேசுறாரு பழனிசாமி. அவருடைய இரண்ட கால ஆட்சியை நீங்க எல்லாம் மறந்துட்டு இருப்பீங்கன்னு தப்பு கணக்கு போடுறாரு பழனிசாமி. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, கொடநாடு கொலை கொள்ளை தற்கொலை மர்ம மரணங்கள், பொள்ளாச்சி பாலியல் வன்முறைன்னு பழனிசாமி ஆட்சியோட அவலங்கள் நீண்ட பட்டியலை போடலாம்.
ஊழல்கரை படிஞ்சிருக்கக்கூடிய அவருடைய கரங்கள் அவரை காப்பாற்றிக்க பாஜகவுடைய கூட்டணி வச்சுக்கிட்டு பாஜகவுக்கு பாதம் பாதம் தாங்க பாதம் தாங்கியாக இருந்து இருந்துட்டு பாஜக தமிழ்நாட்டுக்கு செஞ்ச அத்தனை துரோகங்களையும் அத்தனை துரோகங்களுக்கு துணை நின்றுட்டு அதற்கு லாலி பாடியவர் பழனிசாமி. இப்ப அதே பாஜகவோட கதை, திரைக்கதை வசனம், டைரக்ஷன் அப்படிங்கிற பேர்ல கள்ள கூட்டணி நாடகம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. கள்ள கூட்டு கூட்டணி நாடகத்தை பழனிசாமி நடத்தக்கூடிய நாடகம் விரைவில் முடிவுக்கு வரும். பாஜகவின் பாசிச எண்ணங்களும் முடிவு எழுதப்படும். இதெல்லாம் நடக்க நம்மோட இந்தியா கூட்டணி ஒன்றியத்தில் ஆட்சி அமைக்கணும். அப்போதான் நம்முடைய இந்திய நாட்டையும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் நாட்டின் பன்முகத்தன்மையும் சகோதரத்துவையும் காப்பாற்ற முடியும். இந்தியாவுக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்க காத்திருக்கும் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களிப்பீர்னு உங்களில் ஒருவனாக, உங்களுக்காக உழைத்த தலைவர் கலைஞரின் மகனாக கேட்கிறேன்.